அய்யாவுக்கு ஏதாவது ஒன்னு ஆச்சுன்னா தொலைச்சு போட்டுருவேன் நான், சும்மா இருக்க மாட்டேன் நான். அதான் வேடிக்கை பார்த்து, இல்லை வேடிக்கை பார்த்து நினச்சிட்டு இருக்கானுங்க அவங்க. மனசில் அப்படியே வெறி கோவத்தில் இருக்கிறேன் நான். ஐயா வச்சு ட்ராமா பண்ணி நாடகம் ஆடிட்டு இருக்காங்க, துப்பு இல்லாதவனுங்க. நம்மளுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நல்லா இருக்கிறார், நல்ல உடல்நலத்துடன் நல்லா இருக்கிறாரு. அவருக்கு மருத்துவமனைக்கு வந்து செக்கப் போயிருக்கிறார். இந்த செக்கப் வந்து திட்டமிட்ட செக்கப் தான். முன்னாடியே வந்து ஒரு மாதத்துக்கு முன்பு செக்கப் பண்ணணும். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து அதை உறுதிப்படுத்திக்கிட்டு சொல்லிலாம் இல்லை செக்கப் பண்ணணும்னு தான் பண்ணி போயிருக்கிறார் அவர். அங்கே செக்கப் போயிருக்கிறார், செக்கப் எல்லாம் பண்ணிட்டு நல்லா இருக்கிறார், ஒன்றும் இல்லை அதில். அதுக்கு ஆனால் அதை வச்சுக்கிட்டு போட்டு சில, அதாவது ஐயாவுடைய ஒரு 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 செக்கப்பு போனதை வந்து இவங்க சில பேர் ஃபோன் பண்ணி ஐயாவுக்கு உடம்பு சரியில்லை வந்து பாருங்கள், ஐயாவுக்கு உடம்பு சரியில்லை வந்து பாருங்கன்னா, அதெல்லாம் என்ன போகுது, என்ன ஒரு அசிங்கமாக இருக்குது. இதெல்லாம் அசிங்கமாக நடந்துட்டு இருக்காங்க. யார் யாரோ வந்து ஐயாவுக்கு இன்றைக்கி 87 வயசு, அப்படி ஒரு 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 செக்கப்பு போயிருக்கிறாரு. ஒரு சின்ன காலில் வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணி ஒரு இது போட்டு ஒரு ஆஞ்சியோகிராம் பண்ணி இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது. யார் யாரோ உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டு போயிட்டு வாங்க வந்து பாருங்க வந்து பாருங்க, இதுன்னு எக்ஸிபிஷன் அது, வந்து பாருங்க வந்து பாருங்க. ஐயாவுடைய உயிர், ஐயாவுடைய ஒரு பாதுகாப்பியா? அங்கே அந்த நாங்கள் இருக்கிறப்போ காரிடரோட வரமாட்டானுங்க, விடமாட்டேன் நான். பாதுகாப்பு ஐயா பாதுகாப்பு கருதி நேராக கதவை தட்ட விட நேராக உள்ளே போய் பார்க்குறாங்க. ஐயா தூங்க விட மாட்டேறாங்க. பாத்ரூமில் இருக்க ஐயா ஃபோன், என்ன ஐயா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஐயாவை? ஐயாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா தொலைச்சி போட்டுருவேன் நான், சும்மா இருக்க மாட்டேன் நான். அதான் வேடிக்கை பார்த்து, இல்லை வேடிக்கை பார்த்து நினச்சிட்டு இருக்கானுங்க அவங்க. மனசில் அப்படியே வெறி கோவத்தில் இருக்கிறேன் நான். ஐயா வச்சு ட்ராமா பண்ணி நாடகம் ஆடிட்டு இருக்காங்க, துப்பு இல்லாதவனுங்க, அசிங்கப்படுத்திட்டு.